ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் சீனாவுக்கு முதலீட்டு வாய்ப்புகளை இந்தியா வந்து திறந்து விட்டுருக்காங்க. இதனால் 10% வரைக்கும் சீனா இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணலாம், ப்ளஸ் மேனுஃபேக்சரிங்கில் சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா சீனா மோதல்னால இந்தியா கிட்ட அதிகமான நெருக்கம் காட்டிகிட்டு இருக்கிறாங்க சீனா. ஈவன் வீசா வழங்குறதுலேருந்து ட்ரேடுலேருந்து எல்லாத்துலேயுமே அதிகமான பிஸ்னஸ் வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த ரெண்டு பேரோட சண்டையில் அமெரிக்காவோட வாய்ப்புகளும் சீனாவோட முதலீட்டு வாய்ப்புகளும் இந்தியாவுக்கு தான் வரப்போகுது. அதே சமயம் சீனா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களோட இழப்பில் ஆதாயம் தேடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்ற நாடுகளுக்கும் அவங்க எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இவ்வளவு நாளாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பு உலக நாடுகள் மேலே டேக்ஸ் போடுறது, இஷ்டத்துக்கு சீனா மேலே 245% வரைக்கும் டேக்ஸ் போடுறது, அங்கே சட்டவிரோதமாக குடியேறிக்கிறவங்களை எந்த ஒரு நீதிமன்ற உத்தரவுக்காகவுமே வெயிட் பண்ணாமல் தன்னிச்சையாக முடிவுகளை எடுத்தது, ஒரு மன்னராட்சி மாதிரி நீங்கள் ஆட்சி பண்ணுறீங்க, நிறைய பேருக்கு வேலை இல்லை, இது போன்ற நிறைய ட்ரம்ப் அரசு நிர்வாக கொள்கை முடிவுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து 50-501 என்ற போராட்டத்தை முன்னெடுத்து அமெரிக்கர்கள் 50 இடங்களில் போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. இதை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்தியாவில் எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தி துறையை வளர்க்கும் நோக்கத்தில் மத்திய அரசு புதிய முடிவுகளை எடுத்துகிட்டு வராங்க. அதில் முக்கியமாக இந்தியாவில் முதலீடு செய்யும் சீன நிறுவனங்களுக்கு கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்து வந்த மத்திய அரசு தற்போது புதிய தளர்வுகளையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அறிவிப்பு சீன முதலீட்டாளர்களுக்கு பெரும் வாய்ப்பாகவே உள்ளது. அதிலும் குறிப்பாக பார்த்திங்கன்னா, அமெரிக்காவுடனான வர்த்தக போர் இப்போ வந்த நிலையில் அதை சமாளிக்க புதிய வாய்ப்புகளை சீன நிறுவனங்களும் சீன முதலீட்டாளர்களும் சர்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ ஏன்னா அமெரிக்காவில் பார்த்திங்கன்னா 90% சீனாவோட பொருள் தான் இருந்துச்சு. அதை ஃபுல்லாக பிளாக் பண்ணதுனால இப்போ மற்ற நாடுகளில் தேடிட்டு இருக்கப்போ இப்போ இந்தியா அதுக்கான சான்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட 5 வருடத்துக்கு பிறகு தான் இப்போ நம்ம சீனா கூட ட்ரேட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. ஏன்னு பார்த்திங்கன்னா, சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் 2020 நடந்த கல்வான் பள்ளத்தாக்கு தாக்குதலிருந்தே சீனாவோட ட்ரேட் பண்ணுறதை இந்தியா ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ இந்தியா கூட சீனா ட்ரேட் பண்ணணும்னா அதுக்கு சில கண்டிஷன்ஸையும் போட்டிருக்காங்க. சீன நிறுவனங்கள் இந்தியாவில் முதலீடு பண்ணணும் அப்படின்னா தனிப்பட்ட முறையில் முதலீடு பண்ண முடியாது, இந்திய நிறுவனங்களோட கூட்டு சேர்ந்து தான் முதலீடு பண்ணணும். இந்த கூட்டணி முயற்சியில் சீன நிறுவனங்களோட பங்கு வந்து 10% தாண்டவே கூடாது அப்படிங்கிற முக்கியமான கண்டிஷனையும் போட்டிருக்காங்க. அப்படி சீனா நிறுவனமும் இந்திய நிறுவனங்களும் கூட்டு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுனா கூட அவங்களோட ஷேர்ஸ் வந்து சீனாவோட ஷேர்ஸ் 10%க்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் அக்செப்ட் பண்ணால் மட்டும் இங்கே ட்ரேட் பண்ண வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு இரண்டு நாடுகளும் சேர்ந்து இன்வெஸ்ட் பண்ணி மேனுஃபேக்சர் பண்ணும்போது சீனாவோட டெக்னாலஜியை இந்தியாவோட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற முக்கியமான கண்டிஷன்ஸையும் போட்டிருக்காங்க. தற்போது உலகளவில் ஏற்பட்ட வர்த்தக மாற்றங்கள், ஆட்சி மாற்றங்களை கருத்தில் கொண்டு மத்திய அரசு 10% பங்கீர்ப்பு மற்றும் தொழில்நுட்ப பகிர்வு விதிமுறைகளுடன் சீன முதலீடுகளுக்கு பச்சை கொடி காட்டியுள்ளது. சீன நிறுவனங்கள் மட்டுமல்லாமல் அண்டை நாடுகளான வியட்நாம், தைவான் நாட்டின் ஒப்பந்த உற்பத்தி நிறுவனங்களுக்கும் இந்தியாவில் அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளது. இந்தியாவில் உள்நாட்டு உற்பத்தி சூழல் மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக சீன முதலீடுகளை மத்திய அரசு அனுமதி கொடுக்கும் என தெரிகிறது. மேலும் சீனாவில் உற்பத்தி ஆலைகளை வைத்திருக்கும் அமெரிக்கா அல்லது ஐரோப்பிய நிறுவனங்கள் இந்தியாவுக்கு தனது உற்பத்தி தளத்தை மாற்ற வேண்டும் என நினைத்தால் இப்பிரிவின் கீழ் சீன சப்ளையர் நிறுவனங்கள் கூட்டு நிறுவனத்தில் 49% வரை பங்குகளை வைத்திருக்க மத்திய அரசு அனுமதிக்கிறது. ஆனால் இதற்கான அனுமதியை மத்திய அரசு முதலீட்டு விண்ணப்பத்தை தீவிரமான ஆய்வு செய்து ஒப்புதலின் பெயரிலேயே அனுமதி வழங்கப்படும். அமெரிக்க வர்த்தக சந்தையை அடைய இந்திய நிறுவனங்களுக்கு தேவையான அனைத்து ஆதரவுகளையும் மத்திய அரசு கொடுக்க தயாராக உள்ளது. இந்த 2025ஓட எண்டில் இந்தியா அண்ட் அமெரிக்காவுக்கு இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி துறையில் முழு வீச்சில் இந்தியா வந்து தயாராகிட்டு வராங்க. உலக அளவில் ரொம்ப ஃபேமஸான ஐஃபோன் வந்து சீனாவில் தான் அதிகமாக மேனுஃபேக்சர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இந்த வர்த்தகம் இல்லை அப்படிங்கிறனால அந்த டீல் ஃபுல்லாக இந்தியாவுக்கு தான் வரும். ஸோ இதனால் இந்தியாவில் உள்ள டாடா எலக்ட்ரானிக்ஸ், ஃபாக்ஸ்லிங்க், மதர்சன், பாரத் ஃபோர்ஜ், ஜபில், சால்காம் போன்ற நிறுவனங்கள் தற்போது ஆப்பிள் பொருட்களுக்கான உற்பத்தியில் ஈடுபட்டாங்க. டாடா எலக்ட்ரானிக்ஸ் இப்போது ஐஃபோன்களுக்கான என்க்ளோசர்ஸை உருவாக்கிட்டு இருக்காங்க. இப்போது ஐஃபோன்கள் மட்டும் இல்லாமல் அனைத்து ஆப்பிளோட முக்கியமான சாதனங்களின் உரைகளும் இந்தியாவிலேயே தயாரிக்கிறாங்க. சீன அரசோட அறிவுறுத்தலின்படி சீன நிறுவனங்கள் துளையிடும் இயந்திரங்கள், லேசர் பேனல் உபகரணங்கள் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள் தயாரிப்பில் இருக்கும் சீன சப்ளையர்களின் தொழில்நுட்பத்தையும் டெக் உதவிகளையும் பகிர்வதை நிறுத்தியுள்ளது. இது இந்திய உற்பத்தி துறைக்கு பெரும் பாதிப்பாக இருந்து வருகிறது. கட்டுப்பாடு இல்லாமல் சீன முதலீடுகளை இந்தியா ஏற்றுக்கொடுத்தால் இந்தியா வியட்நாம் போல மாறிவிடும் என்பதை உணர்ந்தே சீன முதலீடுகளுக்கு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டு வந்தது. ஆனால் உற்பத்தி துறையில் அடுத்த கட்டத்திற்கு செல்ல தொழில்நுட்ப தேவை இருக்கும் காரணத்தினால் தற்போது சீன முதலீடுகளுக்கு அனுமதி வழங்க மத்திய அரசு திட்டமிட்டு வருவதாக தெரிவித்துள்ளது. சீனாவின் டெக் சப்போர்ட் வந்து இந்தியாவுக்கு தேவையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரில்லிங் மிஷின் நிறுவனங்களான ஜெர்மனியை சேர்ந்ததாக இருந்தாலுமே சீனாவில் தான் இந்த இயந்திரத்துக்கான உதிரி பாகங்கள் முழுக்க தயாரிப்பு பணிகள் எல்லாம் நடைபெற்றிருக்குது. இப்படி ஒவ்வொரு துறையிலுமே சீனாவோட சப்ளை செயின் தான் சர்வதேச அளவில் உற்பத்தியை இயக்கிட்டே வர்றாங்க. இந்த நிலையில தான் சீனாவோட முக்கியத்துவத்தை உணர்ந்து அவங்களோட டெக்னாலஜி நமக்கு தேவை அப்படிங்கிறனால தான் இந்தியா ஒரு 10% அளவுக்கு மட்டும் சீனாவோட மேனுஃபேக்சரிங்கில் டீல் பண்ணுறதுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. இப்படி சீனா அமெரிக்கா ட்ரேட் வேர்னால மற்ற, அதாவது சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் தான் லாஸ் அப்படின்னாலும் சீனா மற்ற உலக நாடுகளோட ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அமெரிக்காவில் தான் இங்கே லோ காஸ்ட்டில் கிடச்சிட்டு இருந்தது, அங்கே அதிகமான காசு கொடுக்க வேண்டியதுனால பெரும் பணவீக்கத்துக்கு ஆளாயிருக்காங்க. ஸோ இந்த நிலைமையில் தான் இப்போது அமெரிக்காவில் ட்ரம்ப்புக்கு எதிராக 5501 அப்படிங்கிற ஒரு போராட்டம் மிகப்பெரிய போராட்டமாக வெடிச்சிருக்கு. ட்ரம்ப் நிர்வாகம் புதுசு புதுசாக போட்டுருக்கிற முடிவுகளுக்கு எதிராக தான் இந்த போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 50 இடங்களில் 5501 போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அமெரிக்கா அதிபராக ரெண்டாவது முறையாக இந்த ட்ரம்ப் பதவியேற்ற உடனேயே பல்வேறு கொள்கைகளை வெளியிட்டார். அதை இப்போ நடத்திட்டும் வர்றாங்க. குறிப்பாக புலம்பெயர்ந்தோர் விவகாரத்தில் அரசு மறுசீரமைப்பு, எலான் மஸ்கின் திட்டங்களுக்கெல்லாம் எதிர்ப்பு சொல்கிறது, சர்வதேச நாடுகளுக்கு எல்லா நாடுகளுக்குமே அதிகமான டேக்ஸ் போடுறது, கல்வி, சமூக பாதுகாப்பு மற்றும் பொது சுகாதாரத்துக்கான நிதியை டவுன் பண்ணுறது போன்ற விவகாரங்களுக்கான எதிரொலி தான் இப்போ அமெரிக்காவில் பல இடங்களில் வந்து போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது. இதில் முக்கியமாக ஹேண்ட்ஸ் ஆஃப் அப்படிங்கிற முழக்கத்தோடு தான் தற்போது இந்த 5501 போராட்டம் வந்து தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. இந்த போராட்டத்தினால ட்ரம்ப்போட நிர்வாக நடவடிக்கைகள் ஸ்டாப் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டாப் பண்ண முடியாது. ஏன்னா அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ட்ரம்ப்போட நிர்வாக உத்தரவுகளுக்கு அகெயின்ஸ்டாக இது வரைக்கும் 170 கேசஸ் வந்து போட்டிருக்காங்க. இதில் பல உத்தரவுகளுக்கு நீதிமன்ற தடையும் போட்டிருக்காங்க. அதனால ட்ரம்ப்புக்கு எதிரான இந்த போராட்டமானது அவரது நிர்வாகம், பொருளாதாரம், சமூக ஜனநாயகத்துக்கு எதிரான வலுவான ஒரு ஸ்ட்ராங் அப்போசிஷனை தான் வெளிப்படுத்தி இருக்குது. ஸோ இப்போ அமெரிக்காவில் நடக்கிற இந்த ப்ரொட்டஸ்ட் எல்லாமே வந்து அங்கே நடக்கிற மாற்றங்கள் எல்லாமே இந்தியாவோட பணவீக்கத்தை மறைமுகமாக பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்தியா வந்து பெரும்பாலும் ஐடி செக்டரை சார்ந்து இருக்கிறதுனால அங்கே வந்து வேலை வாய்ப்புகள் கம்மியாகும்போது நம்ம இந்தியா பொருளாதாரம், அதாவது மக்கள் நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் போகும், அது மறைமுக தாக்கத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் சரி, ரெண்டு நாடு சீனாவும் அமெரிக்காவும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறதுனால இந்தியாவுக்கு தான் அதிகமான லாபம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.